ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா டெய்லர் பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்ணுறேன். அது எப்படின்னா, என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதாவது இங்கே பாருங்கள், இந்த பிக்சரில் அவங்க போட்டு ப்ளவுஸை காமிச்சிருக்கிறாங்க. இந்த கை இப்படி வருது, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நல்லா பாருங்கள், நீங்கள் கை கட்டிங் வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? இந்த கட்டிங் வந்து இங்கே வரணும், மேலே வரணும், இந்த சைடுக்கு வரணும். இது என்ன ரீசன்னா, இந்த கை அகலத்தை பாருங்கள், இதுலேருந்து இவ்வளோ ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த கை இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கணும், சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அகலம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த அகலம் இங்கே வரணும், சரிங்களா? அதாவது இந்த கட்டிங் வந்து இப்போ இங்கே இருக்குது, ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இங்கே பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜாயிண்ட் வந்து இங்கேருந்து இங்கே வரணும். இங்கே வரும்போது இந்த அகலமும் ஜாஸ்தியாக வரணும் பாருங்கள். அப்படி வரும்போது இந்த கை வந்து கரெக்டாக அழகாக இருக்கும், இந்த சுருக்கெல்லாம் வராமல் நீட்டாக வரும். இதை நான் எப்படி நீங்கள் வரையணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நம்ம நார்மலாக எப்பவும் கை வந்து ஃபோல்டு பண்ணோம், அதே மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு எடுத்துருக்கிற கைக்கு வந்து அகலம் வந்து எட்டே கால் இன்ச்சு வேணும். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு அகலம் வேணுமோ அந்த அகலம் எடுத்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக எட்டே கால் இருக்குது, சரிங்களா? நாலாக மடிக்கும்போது இது சரியாக எட்டே கால் இருக்குது. கையோட லென்த்து வந்து பத்தரை இன்ச்சு. இது லைனிங் ப்ளவுஸ் ஆனனால நான் வந்து ஒரு இன்ச்சு மேலே மேலேயும் கீழேயும் தையலுக்கு ஒரு இன்ச்சு, டோட்டலாக பதினொன்றரை இன்ச்சு பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? ஆனால் இவங்க நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த கட்டிங் வந்து மூணு இன்ச்சில் தான் பண்ணுவோம். இவங்க கொஞ்சம் குனிவாக குழிவாக நடப்பாங்க, அதனால இவங்களுக்கு மூன்றரை இன்ச்சு நான் வந்து கீழே பக்கமாக இறக்கி கட்டிங் பண்ண வேண்டி இருக்குது. இந்த கை வந்து அவங்களுக்கு அஞ்சே கால் போதும். அதுக்கு வெளியே ஒரு ஒன்றரை இன்ச்சு நான் எப்பவும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம ஒரு மூணு தையல் போடுவோம் அதுக்காக. இப்போ அங்கேருந்து இங்கே இப்படி கை போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன் இந்த லைனு. இப்போ இதிலிருந்து நார்மலாக நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, நீங்கள் இந்த ரெண்டு இன்ச்சுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு எதுவுமே பண்ணாமல் இதிலிருந்து தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இங்கே கம்மியாக இப்படி வளைவாக வரையணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த கையில் என்ன ப்ராப்ளம்னா, இவங்க மேலேருந்தே, அதாவது இங்கே பாருங்கள், இந்த மேல் பக்கம் பாருங்கள், இந்த மேல் பக்கத்துலேருந்தே இங்கேருந்து, அதாவது இங்கே பாருங்கள், இங்கேருந்தே அவங்க வந்து வளைவை இப்படி வரைஞ்சிரு. வேணா வேறு கலரில் நான் காமிக்கிறேன். இங்கேருந்தே வளைவை இப்படி வரைஞ்சிருக்கிறாங்க. இப்படி வரையும் போது இந்த அகலம் கம்மியாகுது. இந்த அகலம் கம்மியாகிறதுனால தான் இதுலேயும் பாருங்க, இந்த அகலம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. சரிங்களா? இந்த அகலம் கம்மியாக இருக்கிறனால இந்த ஷோல்டர் அவங்களுக்கு இந்த பக்கமாக இழுத்து இந்த ஷோல்டர் அகலம் கட்டிங் பண்ண வேண்டிய இடத்த விடவும் கீழே இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த அகலத்தை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருந்தால் இது என்ன ஆகும்னா இது கொஞ்சம் இப்படி மேலே ஏறி வரும். சரிங்களா? இந்த அகலம் பாடிக்கு கை ரவுண்டுக்கு கரெக்டாக மேலே ஏறி கிடைக்கும்போது இந்த இந்த ரவுண்டு கட்டிங் வந்து இங்கே மேலே வரும். மேலே வரும்போது இவங்களுக்கு இந்த கை வந்து கரெக்டாக இருந்திருக்கும். சரிங்களா? இதனால் நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா இப்படி இதுலேருந்தே இப்படி வரையாதீங்க, இது வந்து தப்பு. இந்த அகலம் வந்து பத்தாதனால தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எல்லோவில் கோடு போட்டிருக்கிறது பாருங்கள், இங்கே வரைக்கும். அப்போ இந்த அகலம் இருக்கும்போது அதுதான் சொல்கிறது, இந்த ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்கள் கரெக்டாக இப்படி வரைஞ்சி வளைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி வளைவாக கட்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட்டிங் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் ப்ராப்ளம், வேறு எதுவுமே இல்லை. இந்த கைக்கு வந்து இந்த அகலம் வந்து கம்மியானனால தான் பிரச்சனை வந்தது. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு இந்த நான் காமிச்ச டவுட் வந்து இங்கே கட்டிங் பண்ணனால தான் வந்தது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மேலே பக்கம் பண்ணுறோம். பாருங்கள், இந்த சைடை விடவும் உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தா கிளியராக தெரியும். நம்ம இப்படி வரைஞ்சி அகலத்தை இப்படி கம்மி பண்ணுறதை விடவும் இப்படி எடுக்கும்போது இந்த அகலம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும்போது இந்த ஷோல்டர் வந்து மேலே ஏறி கிடைக்கும். அளவு ப்ளவுஸில் நான் காமிக்கிறேன். இந்த அகலம் கம்மியாக இருந்துச்சுன்னா இப்படி ஷோல்டர் வந்து கீழ்ப்பக்கமாக இறங்கும். அதே இது இந்த அகலம் ஜாஸ்தியாக இருக்கும்போது இங்கே ஏறி தைக்கும்போது இந்த அகலம் பெருசாகும்போது இந்த ஷோல்டர் என்ன ஆகும்னா நமக்கு வந்து கழுத்து பக்கம் கரெக்டாக இப்படி அமைஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த அகலம் வந்து பெருசாக வேணும். சரிங்களா? ஆனால் ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கு அவங்க கை சிலருக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இருந்தாலும் ரொம்ப நீங்கள் ஒட்டில் இதே மாதிரி இந்த மாதிரி கட்டிங் பண்ணக்கூடாது. லீனாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு இன்ச்சு விட்டுருங்க. ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கிக்கலாம். இந்த இறக்குறத விடவும் இன்னும் கொஞ்சம் கீழ்ப்பக்கமாக இறக்கிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். ஆனால் இந்த ரெண்டு இன்ச்சு மட்டும் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நீங்கள் எல்லா ப்ளவுஸும் கட்டிங் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து சூப்பராக வரும். இந்த கை பிரச்சனையே இருக்காது. இப்போ நான் வந்து குளிச்சு கட்டிங் பண்ணுறேன். இது நான் நார்மலாக சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கும் இதுக்கும் சென்டர் பார்த்து இந்த இடத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் கீழ்ப்பக்கம் இந்த பக்கமும் அந்த பக்கமாக போட்டிங்கன்னா போதும். இது வந்து முன்னாடி பக்கம் மட்டும். சரிங்களா? இதுவும் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் டச் பண்ணவே கூடாது. அந்த ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே இந்த வளைவு கட்டிங்கை நீங்கள் வந்து நிப்பாட்டிடணும். பாருங்கள், இவ்வளோ தான், ரொம்பவும் கம்மியாக தான் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நான் வந்து கட்டிங் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி தான் கட்டிங் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கீழே இறக்கி கட்டிங் பண்ணுற அளவுக்கு கூட ஃப்ரண்ட்டு குளித்து கட்டிங் பண்ண பிற வரைக்கும் வரல. இதே அளவு போதும். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு நாச்சு போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக புரியும். பார்த்தீங்களா? கரெக்டாக இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக் சைடுக்கு. இந்த அகலம் வந்து இவ்வளோ அகலமாக இருக்குது. இந்த அகலம் ஒடுங்க ஒடுங்க, அதாவது இந்த அகலம் கம்மியாக கம்மியாக இந்த நான் இந்த சொன்ன ப்ராப்ளம் வந்து அதிகமாக உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அகலத்தை வந்து கம்மி பண்ணாமல் கொஞ்சம் அழகாக கொஞ்சம் அகலமாக கட்டிங் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக வரும். ஷோல்டர் இது இறங்கி இருக்குது, அதனால தான் இந்த ரீசன். ஷோல்டர் இறங்க காரணமே கையோட அகலம், இந்த மேலே பக்கம் இருக்கிற அகலம் வந்து பத்தாமல் இருக்கிறதுனால தான் இந்த ஷோல்டர் வந்து இறங்கி இருக்குது. ஆனால் அந்த கை அகலம் ஜாஸ்தியாக இருந்துன்னா என்ன ஆகும்னா மேல் பக்கம் மட்டும் வரும், மேல் பக்கம் ஏறி வரும். ஏறி வரும்போது அழகாக அந்த சுருக்கு இல்லாமல் நீட்டாக வரும். நான் இப்போ சொன்ன மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்படி நீங்கள் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக இந்த ப்ராப்ளம் வராமல் அழகாக இருக்கும். இதே மாதிரி வேறு டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணி தரேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு நீட்டாக கரெக்டாக வரும். நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.